டிரைவர், அந்த அந்த பைக்கை ஓவர்டேக் பண்ணி வண்டி நிறுத்துங்க. என்னடி இது? ஆதி ப்ளீஸ், இதுக்கப்புறம் தயவு செஞ்சு நிவேதாவோட பழகாத.
இல்லை ஆண்டி, நான்
வா வாடி.
ஆண்டி ப்ளீஸ்
இத பாருப்பா, தயவு செஞ்சு நான் சொல்றத புரிஞ்சுக்க.
புரிஞ்சுக்கிறேன் ஆண்டி, ப்ளீஸ் நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க
இதுக்கு மேலேயும் என்ன கேட்க சொல்ற? முதல்ல நீ பேச வேண்டியது என்கிட்ட இல்ல, உங்க அப்பா கிட்ட. வா நிவேதா.
ஆண்டி.
அம்மா ப்ளீஸ்மா, ஆதி என்னதான் சொல்றாருன்றத கேளேன் ப்ளீஸ்.
அவங்க வீட்டுல உன்னை மருமகளா ஏத்துக்க தயாரா இருக்காங்களான்னு கேட்டு சொல்லு. பேரண்ட்ஸை எதிர்த்துக்கிட்டு வாழ முடியுமான்னு கேட்டா நீங்க முடியும்னு தான் சொல்வீங்க. ஆனா எனக்கு அதுல சம்மதம் இல்ல. நிவேதா வாழ போற இடத்துல அவளை மனப்பூர்வமா ஏத்துக்கணும். என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். நாளைக்கே உங்களை பத்தி தப்பா பேசுற மாதிரி தயவு செஞ்சு நடந்துக்காதீங்க. இப்ப சொல்றேன், இனிமே நிவேதாவோட பழகாத. உனக்கும் சேர்த்துதான். வாடி.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, ஆதி அம்மா அம்மா கேளுமா ப்ளீஸ்மா.
காஃபி எடுத்துக்கோங்க.
என்னப்பா கோவமா இருக்கீங்க? நான் ஏதாவது தப்பு பண்ணனா? அம்மா, நீங்க ஏதாவது கோவப்படுற மாதிரி பேசுனீங்களா?
உங்க அப்பா கோவப்படுற அளவுக்கு நான் எதுவும் பேசலையேடி.
என்னாச்சுப்பா?
ஏய் நில்லு, எங்க இருந்து வர்ற?
நான் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டு வரேன்.
கேர்ள் ஃப்ரெண்டா?
ஓ, நான் நிவேதாவை மீட் பண்ணதை நீங்கள் பார்த்துட்டீங்க, அதனால இப்போ தேவையில்லாமல் குத்தி காட்டுறீங்க.
நீ எதுக்கு தேவையில்லாம பொய் சொன்ன?
நான் நிவேதா கூட பழகுறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
எனக்கு பிடிக்கலன்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன விலகி வர வேண்டியதானே?
நான் நிவேதா கூட பழகுறது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
எனக்கு பிடிக்கலன்னு தெரியுது இல்ல, அப்புறம் என்ன விலகி வர வேண்டியதானே?
அப்பா, எனக்கு நிவேதாக்கும் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போச்சு. நானும் அவளை விரும்புகிறேன், அவளும் என்ன விரும்புகிறா. எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், அதுவும் உங்கள் சம்மதத்தோட.
என்னடா கனவு கனவு ஏதாவது கண்டியா? அப்படியே கனவு கண்டாலும் அது பழிக்காது. அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்டு நடந்துக்கும். நீ எப்பவாவது உங்க அப்பா பேச்ச கேட்டிருக்கியா? முதல்ல உனக்குன்னு ஒரு வேலையை பாருடா.
நான் இப்போ வேலை விட்டு போகிறதா உங்களுக்கு கோவமா?
வேலைக்கு போனா இந்த காதல் கத்திரிக்காய் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வராது.
நான் வேலைக்கு போகிறேன், போதுமா?
நான் உனக்கு வேலை பார்த்து வச்சிருக்கேன், அங்க போ.
ம் சரி.
ஏய், வேலை எங்கன்னு கேட்கலையே.
எங்கே இருந்தாலும் நான் போகிறேன்ப்பா.
சிங்கப்பூர்ல என் ஃப்ரெண்டு அவன் பிசினஸ பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னான். நீ கிளம்பி அங்க போற. என்னடா பாக்குற? என் ஃப்ரெண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணட்டுமா?
என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுப்பா.
ஏன் இங்க இருந்து காதல் பண்ணணுமோ?
என்னங்க, நிவேதாவோட அவன் பேச மாட்டான், போதுமா?
அதையே நீ சொல்ற, அவன் சொல்லட்டும். சொல்டா.
ஆதி சொல்லுடா.
என்னப்பா இது ஒரு பிரச்சனைன்னு பேசுறீங்க? அண்ணனோட லைஃப அவன் டிசைட் பண்ண உரிமை இல்லையா? இப்ப இருக்க பசங்களை புரிஞ்சுக்கோங்கப்பா. நீங்க எங்களை நம்புங்க. எங்க லைஃப்ல நாங்க தப்பான வழிக்கு போக மாட்டோம்.
எடுத்துக்கங்க.
அம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருக்கணும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமே கடவுள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாரு. பாலு, நீ போய் ஆட்டோ பிடிச்சிட்டு வா, நான் வீட்டை பூட்டிட்டு வரேன். என்ன பாலு, என்ன யோசனை?
ஒன்றும் இல்லைம்மா, என்னமோ பயமா இருக்கு.
பயமா? எதுக்கு?
20 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன பொண்ணை இன்னைக்கு முதல் முதல்ல பார்க்க போறேன். அந்த சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எங்களை அவ பெத்தவங்களா மதிச்சு ஏத்துப்பாளான்னு கொஞ்சம் பயமாவும் இருக்குமா.
இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். இத பாரு பாலு, நீங்க யாரு என்னன்னு தெரியாம இருந்தப்பவே உங்களுக்கு உதவி செஞ்சவ ஸ்ரீநிதி. அவளா உங்களை ஏத்துக்க மாட்டான்னு பயப்படுறீங்க?
அதுக்கு இல்லம்மா, அவ இத்தனை நாள் சீரும் சிறப்புமா வளர்ந்துட்டா. அவளை இத்தனை நாளா வளர்த்தவங்க தான் அவளை பெத்தவங்கன்னு வேற நம்பிட்டு இருக்கா. இப்ப நாங்க போய்
இப்போ நாங்க திடீர்னு அவ முன்னாடி போய் நின்று நாங்க தான் உன்னை பெத்தவங்கன்னு சொன்னா அதை அவ நம்புவாளா? அவளுக்கு அது அதிர்ச்சியா இருக்காதம்மா.
கண்டதையும் நினைச்சு நீங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. பணத்தையும் பகட்டையும் பார்த்து மயங்குறவ இல்ல ஸ்ரீநிதி. கண்டிப்பா உங்களை ஏத்துப்பா.
பல்லவி திட்டினது, அவ கடத்தப்பட்டது, இந்த மாதிரி அதிர்ச்சியிலேருந்து மீளத்தான் அவ இத்தனை நாள் தலைமறைவா இருந்திருக்கா. இப்ப நாங்க திடீர்னு அவ முன்னாடி போய் நின்று நாங்க தான் உன்னை பெத்தவன்னு சொன்னா அவளால் அதை தாங்கிக்க முடியுமாம்மா?
கண்டிப்பா முடியும். வாழ்க்கையில அவ பட்ட கஷ்டங்கள் அந்த பக்குவத்தை அவளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். அதையும் இதையும் யோசனை பண்ணாம நீங்க புறப்படுற வழிய பாருங்க.
சரிம்மா, எல்லாம் அந்த துர்க்கை அம்மன் காட்டுற வழிப்படியே நடக்கட்டும். மீனாட்சி, மறந்து போகாம அந்த புடவையை எடுத்து வச்சுக்கோ.
ம் ஆ சரிங்க.
புடவையா? என்ன என்ன புடவை?
இல்லம்மா, என் பொண்ணை இத்தனை வருஷம் கழிச்சு பாக்குறோம்ல, எப்படி வெறுங்கையோட பார்க்க முடியும்? அதுக்கு தான் இவர்கிட்ட சொல்லி ஒரு புடவை வாங்கி வச்சிருக்கேன். ஏம்மா, அந்த புடவையை கொண்டே நான் கொடுத்தா ஸ்ரீநிதி கட்டிப்பாலம்மா?
ஏன் கட்டிக்க மாட்டா? அன்போட அம்மா வாங்கி தர்றத எந்த பொண்ணாவது வேண்டான்னு சொல்லுவாளா? உன் வயித்துல பிறந்த ஸ்ரீநிதி அதிர்ஷ்டசாலியா, இல்ல அவளை பெத்த நீ அதிர்ஷ்டசாலியா? எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல. எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். சரி, நீங்க கிளம்புற வழிய பாருங்க.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்மா. வா.
நீங்க எல்லாம் ஆண்டி அங்கிளும் ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஏன்டா என்ன விட்டுட்ட? ஸ்ரீநிதி காணாம போனதில் நான் கஷ்டப்படலையா இல்லை தவிக்கலையா?
நான் அதை சொல்லலை, உனக்கும் அந்த பாதிப்பு இருந்திருக்கும். பட் நீ வெளியிலே போயிட்டு வரனால உன்னை அதை பெருசாக பாதிச்சிருக்காதுல்ல. ஆனால் ஆண்டிக்கும் அங்கிளுக்கும் எந்த அவுட்லெட்டும் இல்லை, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
சரி, இந்த கதையெல்லாம் இப்ப தேவையா? ஸ்ரீநிதி தான் வந்தாச்சே, எல்லாரும் சந்தோஷமா வேற ஏதாவது பேசுவோமே.
ஆமாடா, திரும்ப திரும்ப இதை பற்றி பேசிட்டு இருந்தா அவள் கஷ்டப்படுவா.
சரி, it's ஓகே.
sorry மச்சான்.
இந்தாங்க. ஸ்ரீநிதி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு தான் அடி வைத்த கலக்குது.
ஏன் காயத்ரி?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? மறந்துட்டீங்களா? பாலுவும் மீனாட்சியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க.
என்ன காயத்ரி, நீயே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இப்போ பயந்துட்டு இருக்கியே?
என்னங்க பண்றது? நியாயப்படி நடந்துக்கணும்னு நினைக்கும் போது மனசு சமாதானமாகுது. ஒரு அம்மாவா என்னால அதை ஒத்துக்க முடியலங்க.
என்ன காயத்ரி பார்க்குற? அவங்க தான் வந்துட்டாங்க போல இருக்கு, போய் கதவை தர.
ஆண்டி.
வாமா நிவேதா.
எப்படி இருக்கீங்க ஆண்டி?
நல்லா இருக்கேம்மா. என்னம்மா ஆளே மாறிட்ட?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி.
வா, உள்ள வா.
ம்,
எங்க நிவேதா வந்திருக்கா?
வாமா Nivetha, how are you?
Fine uncle. Aunty, Srinidhi மாடியில இருக்காளா?
ஆமாம்மா, நீ போய் பாரு.
Okay aunty.
அதுக்கப்புறம் சரியா திட்டு வாங்கினா.
Hi Srinidhi.
Hi Nivetha, எப்படி இருக்க? வா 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 வா.
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். சரி உட்காரு.
நிவேதா, என்ன மன்னிச்சிரு நிவேதா.
என் என்கேஜ்மெண்ட் நின்று போன ஏமாற்றத்துல நான் உன்னை கோவப்பட்டு திட்டிருக்கேன். அதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காத.
சச்சே, அதெல்லாம் நான் எப்பவும் மறந்துட்டேன்.
Thanks Nivetha, ரொம்ப ரொம்ப thanks. உனக்கும் அதிகம் கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் எல்லா வகையிலையும் துணையா இருப்பேன்.
அதெல்லாம் சும்மா வார்த்தையா சொன்னா போதாது, செயல்லையும் காமிக்கணும்.
என்ன பண்ண சொல்ற சொல்லு.
ரெண்டு பேருக்கு நடுவில் நந்தி மாதிரி உட்காந்துருக்க, இது ஒண்ணும் போதாது, போய் அந்த ஓரமா உட்காரலாம்ல. இதெல்லாம் உனக்கு சொல்லி தருவாங்களா?
சரி சரி இரு, நிவேதாவை இங்க பார்த்தேன்னு நான் அப்பா கிட்ட சொல்றேன்.
ஐயோ அம்மா தாயே, வேற வேலையே வேண்டாம். அந்த ஆளு கோவப்பட்டு உடைக்கிறதுக்கு வீட்டுல ஒரு ஃபிளவர் வாஷ் கூட இல்ல. ஏற்கனவே 36 38 உடைச்சிட்டாரு.
அப்ப எதுவும் சொல்றேன், இது எல்லாமே சொல்றேன்.
சும்மா இருக்கிறியா நீ? ஸ்ரீநிதி, பிரேமந்த் உன்னை பார்த்தானா? என்ன ஸ்ரீநிதி?
பிரேம பத்தி எதுவும் பேச வேண்டாம் ப்ளீஸ்.
இல்ல ஸ்ரீநிதி, நீ பிரேம பத்தி ரொம்ப தப்பாவே நினைச்சிட்டு இருக்க.
இல்ல ஆதி, தப்பாதான் நினைச்சிட்டு இருந்தேன் அவர் நல்லவர்னு. ஆனா இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல, உண்மையா ரொம்ப நல்லவன்.
இந்த பேச்சு வேண்டாமே ஆதி.
ஆதி, நாங்களும் பிரேமை பற்றி எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம், ஆனால் இவ கேட்க மாட்டேங்கிறா.
ஸ்ரீநிதி, உன்னை நாங்க யாரும் கட்டாயப்படுத்தல. ஆனா ஒரு நாள் பிரேம் நல்லவர்னு நீயே புரிஞ்சுப்ப.
காயத்ரி, போய் பாரு.
வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வாங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்.
உட்காருங்க.
வாங்க பாலு.
வணக்கம்.
உட்காருங்க.
வாங்க.
ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி.
வரேம்மா. என்னம்மா? பாட்டி, அங்கிள், ஆண்டி, ஒரு நிமிஷம் வந்துடுறேன். பாட்டி
ஸ்ரீநிதி,
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன்டா. நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸ்ரீநிதி.
ஆண்டி, ஆண்டி, ஏன் ஆண்டி அழறீங்க? நான் தான் வந்துட்டேன்ல, அழாதீங்க ஆண்டி. அங்கிள், ஆண்டிக்கு எப்போ குணமாச்சு?
ஸ்ரீநிதி, மீனாட்சி குணமாறத்துக்கு நீதாம்மா காரணம்.
என்னம்மா சொல்றீங்க? ஆண்டி குணமாகறதுக்கு நான் காரணமா?
மீனாட்சிய ஆண்டின்னு சொல்லாத ஸ்ரீநிதி, அம்மான்னு சொல்லு.